Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக வந்து கல்பாசி பூ சேர்த்துக்கோங்க. இதோட ஸ்டார்காய் ரெண்டை வந்து நல்லா உடச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 7-8 முந்திரி பருப்பு சேர்த்து இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது லைட்டாக வறுபட்டால் போதும், ரொம்ப வந்து வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுத்து நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், ரொம்ப வந்து வறுபட தேவையில்லை. தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ இந்த குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ஃப்ளேவர் அண்டு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கோங்க. ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டி வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக வந்து வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க 1 கிலோ அளவுக்கு சிக்கனை இது உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டியை கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு அடியிலேருந்து நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. எல்லாமே ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்துக்கலாம்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்கள் இதோட கொஞ்சம் அகலமான பாத்திரம் கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தனால நான் சேர்த்துக்கல. இப்போ இதில் மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி அடியிலேருந்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி குக்கரை மூடி வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து கொதி பிடிச்சி வரணும். இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சி வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேகலைன்னா இன்னும் 2 விசில் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல எண்ணெய் மிதக்க சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. இது ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.